Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ப்ரெட்டை வச்சு ஒரு ஈஸியான evening snacks cheesy paneer bread ring ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அரை கப்பு பொடியாக கட் பண்ண கேப்சிகம், அரை கப்பு பொடியாக கட் பண்ண தக்காளி, அரை கப்பு ஸ்வீட் கார்ன் சேர்த்து நல்ல பொடியாக கட் பண்ண பன்னீர் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பீட்சா சீசனிங் சேர்த்துருவோம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் துருவி எடுத்த பூண்டு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் மயோனைஸ் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப்பும் சேர்த்து கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வெங்காயம் சேர்க்கணுன்னாலும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் அரை கப்பு போல் துருவின மொசரில்லா சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருவோம். இப்போ ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கட்டும் ப்ரெட்டு. அதேமாதிரி இந்த கார்னர்லாம் ஒரே ஈவனாக இருக்கணும். ஒரு மாதிரி ஷேப் இல்லாமல் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ நடுவில் ஒரு குட்டி பவுல் வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஓரங்கள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இந்த ரவுண்டு நல்லா அழகாக இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு ஆறு ஆறு பீஸு கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி ரெடியாக இருக்குது. அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து அதுக்குள்ளேயும் ஒரு குட்டி பவுல் வச்சு கட் பண்ணி இந்த ரிங்கு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ப்ரெட்டு வந்து ட்ரையாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ட்ரையாக ஆகிடுச்சுனாக்கா இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்க முடியாது, நல்ல ஒரு மாதிரி உதிர்ந்து போயிடும் இந்த இது ரிங்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து இதுக்கு மேலே நம்ம இப்படி வைக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த ரிங்கெல்லாம் அப்படி அப்படியே மூடி வச்சுருங்க. அது ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக பொடி பொடியாக போயிடும். இப்போ Cheese Spread எடுத்துக்கிட்டு அதிலருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம ரெண்டாவதாக கட் பண்ணி எடுத்த அந்த குட்டி ரவுண்டுக்கு மேலே இதை கொஞ்சமாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ அதை எடுத்து ஃபஸ்ட்டு கட் பண்ண அந்த ரவுண்டுக்குள்ளே நல்ல நடுவில் வச்சு அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ப்ளெயினாக ஸ்ட்ரெயிட்டாகவே கூட நம்ம அந்த ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்த பீஸ் மேலே டொமேட்டோ கெச்சப் இல்லை வேறு ஏதாவது சாஸ் கூட யூஸ் பண்ணி நம்ம ரவுண்ட் அந்த ரிங்கு வச்சு நம்ம ஃபில்லிங் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கும் மேலே டொமேட்டோ கெச்சப் அப்படி இல்லாட்டி இப்போ நிறைய ஃப்ளேவரில் ஸ்ப்ரெட்டெல்லாம் வருது, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து தந்தூரி ஸ்ப்ரெட். இது இந்த மாதிரி நல்லா சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த ரிங்கை அழகாக இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சைடெல்லாம் கட்டாயம் அந்த ஸ்ப்ரெட்டை வந்து கொஞ்சம் நம்ம நல்லா தாராளமாக தடவி விட்டால் தான் இந்த ரிங்கை நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது அழகாக அப்படியே ஒட்டிக்கும். அவ்வளோதான், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. மற்ற எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதுக்கும் நடுவில் ஏற்கனவே ரெடியாக இருக்கிற அந்த ஃபில்லிங்ஸை அளவாக பார்த்து நடுவில் மட்டும் இருக்க மாதிரி வச்சுட்டு அதுக்கும் மேலே கொஞ்சமாக மொசரில்லா சீஸ் அப்படியே தூவி விட்டு திரும்பவும் கொஞ்சமாக பீட்சா சீசனிங் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டு இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கேக் மோல்டில் நல்லா பட்டர் க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் இப்படி வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு கடாயில் நடுவில் இந்த மாதிரி ரிங்கை ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி அதை ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தட்டு வச்சு இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஸ்லோவில் வச்சோம்னாவே சீக்கிரமாகவே நல்லா இந்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி வந்துடும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட நம்மளோட இல்லை பசங்களோட ரொம்பவே பிடிச்ச சீஸி பனீர் பிரெட் ரிங் இந்த பாருங்கள், ரொம்ப அட்ராக்ஷனாக கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை செய்து பசங்களுக்கு தந்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.